பப்பாசி நிறுவனம் தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர், மாணவர்கள், பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் கடலூர் மாவட்டத்தின் மூன்றாவது புத்தக திருவிழாவிற்கு என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே புக்ஸும் எனக்கும் ஒரு நல்ல ஒரு டீப் தொடர்பு இருந்திருக்கு. எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து புத்தகம் படிக்கும் பழக்கம் வந்து எனக்கு சுற்றி உள்ளவங்க வந்து எனக்கு வந்து அதை டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா அதில் நாலு பேர் வந்து ரொம்ப மிக முக்கிய பங்கு ஆற்றியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னோட செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்க தான் வந்து எப்போ ஸ்கூலுக்கு போனாலும் வந்து டெய்லி வாரத்துக்கு ஒரு தடவை கேட்பாங்க, இந்த வாரம் வந்து நீ என்ன புத்தகம் படித்த அப்படின்னு. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து நான் அவங்க ஹோம்ஒர்க் பற்றி தான் கேட்குறாங்கன்னு நினச்சிட்டு நான் இந்த சயின்ஸ் படித்தேன், இங்கிலீஷ் படித்தேன் வீட்டிலன்னு சொல்லிட்டு இருப்பேன். அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, இது மட்டும் பத்தாது, உனக்கு இன்னும் வந்து நிறையா தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும், உன்னோட நாலேஜ் இன்னும் டெவலப் பண்ணணும்னா நீ பிற புத்தகங்களும் படிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி அவங்க வந்து சின்ன சின்ன நூல்கள்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அந் அப்போ தான் ஒரு வந்து அந்த ரெண்டாம் கிளாஸில் தான் வந்து அந்த படிக்கிற பழக்கம் வந்து டெவலப் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான பங்கு வந்து என்னோட ப்ரைமரி ஸ்கூல் டீச்சர் வந்து அவங்க வந்து ப்ளே பண்ணாங்க. ரெண்டாவது வந்து என்னோட அம்மா. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு மாதம் மாதம் ஸ்கூலில் வந்து ஒரு டெஸ்ட் நடக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினா வீட்டுக்கு பக்கத்தில் மெக்கர்னட் பேக்கரி இருக்கும் சென்னையில், அங்கே போயிட்டு ஒரு கேக்கும் ஒரு சின்ன பஃப்ஸும் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அதோட சேர்த்து வந்து அவங்க ஒரு புக்கும் வாங்கி தருவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு புக் ஸ்டால் இருக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு தடவையும் மோரார்லெஸ் நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து எப்பயுமே ஒரு கேக்கு, ஒரு பஃப், ஒரு புக்கு வாங்கி தருவாங்க. ஸோ அது வந்து பேசிக்லி என்னை வந்து அந்த புத்தகம் படிக்கும் பழக்கத்தை வந்து ஒரு இன்சென்டிவாக கிரியேட் பண்ணி போக போக அப்புறம் நானே விருப்பப்பட்டு அடுத்தது எப்போ புக்கு வாங்க போகலாங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து நான் தள்ளப்பட்டுட்டேன். ஸோ அது வந்து ஒரு முக்கிய மிக முக்கியமான பங்கு வந்து எங்கள் அம்மா வந்து ஆற்றுனாங்க. அதுக்கப்புறம் என்னோட தாத்தா பாட்டியும் வந்து எப்போ ஊருக்கு லீவுக்கு போனாலும் அவங்க வந்து தேட்டர் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக புக் ஸ்டாலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போய் வந்து அவங்க சின்ன வயசில் படித்த புத்தகங்கள், அவங்க கல்லூரியில் படித்த புத்தகங்கள், அது வந்து சின்ன வயசுக்கு ஏற்பார் போல் இருக்கிற சின்ன எடிஷன்ஸ் இதெல்லாமே வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இந்த சின்ன வயசுலேயே வந்து நல்ல ஒரு படிக்கிற பழக்கம் வந்து எல்லாருமே வந்து இதை டெவலப் பண்ணி விட்டாங்க. எனக்கு அது as I grew, college, school இது எல்லா தருணத்துலேயும் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து தமிழ் நூல்களில் வந்து நல்லா அறிமுகப்படுத்தினார். அதில் அவருக்கு மிகவும் ஆர்வம் உண்டு. ஸோ சுஜாதா நாவல்கள் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வன், அப்புறம் சாகித்ய அகாடமி வின்னர்ஸ் எழுதிய நூல்கள், இந்த மாதிரி படிப்படியாக முன்னேறி அந்த நூல்களையும் படிக்க ஆரம்பித்தேன். ஒன்ஸ் வேலைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து புக்ஸ் படிக்கிறதுக்கான டைம் அவ்வளோ கிடைக்கல. பட் இருந்தாலும் எப்போல்லாம் முடியுமோ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து படிக்க ஆரம்பிப்பேன். ஸோ சின்ன வயசில் நானும் ஈரோடில் ஸ்கூலில் படிக்கிறப்ப புத்தக திருவிழாக்கு அடிக்கடி போயிருக்கேன். எங்கே போனாலும் வந்து புத்தக ஸ்டோ எங்கே புக் ஸ்டால்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் போவேன். இப்போ வந்து புக் ஸ்டால்ஸோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. நமக்கு மெயினாக எல்லாமே ஆன்லைனில் தான் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு புத்தக திருவிழாவில் தான் நமக்கு வந்து அதிகப்படியான நூல்கள் வந்து நமக்கு கிடைக்குது. இன்றைக்கும் காலையில் பார்த்துட்டு இருக்கப்ப இப்போ எனக்கு பார்க்குறத விட இப்போ என்னோட பாப்பா வந்து ரெண்டு வய ஒன்றரை வயசு, அவளுக்கு ஏதாவது வந்து பார்க்கறதுக்கு நல்லா படமுள்ள புக்ஸ் இருக்கான்னு அந்த ஆங்கிளில் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவளுக்கும் அந்த படிக்கிற பழக்கத்தை உண்டாக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து இப்போ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற அனைத்து பெற்றோர்களும் மாணவர்களும் ஒரு படிக்கிறத வந்து ஒரு பழக்கமாக வந்து உண்டாக்கிக்கோங்க. இது வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு மட்டும் இல்லை, ஜஸ்ட் அது ஒரு நம்ம வாழ்க்கையை என்ரிச் பண்ணும். அது புனைவாக இருக்கட்டும் அப்புனைவாக இருக்கட்டும், எனிதிங் நம்ம படிக்க படிக்க நம்ம வந்து ஒரு நம்மளோட பர்சனாலிட்டி இன்னும் வெல் ரவுண்டட் ஆகும். பத்து நாட்கள் இந்த திருவிழா, நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ், ஒரு லட்சம் புத்தகங்கள். அது மட்டும் இல்லாமல் அதர் எஜுகேஷன் என்டர்டெயின்மெண்ட் ஃபெசிலிட்டிஸும் வச்சுருக்கோம். ஸோ அனைத்து பெற்றோர்களும் உங்கள் பசங்களை கூட்டு வந்து இங்கே புக்ஸ் வாங்குறது மட்டும் இல்லை, பட் ஜென்ரலாக வீட்டில் வந்து இப்போ எப்படி எல்லாம் ஒன்றா சேர்ந்து டிவி பார்க்குறீங்களோ இல்லை ஒன்றா சேர்ந்து ஒரு ஹோட்டல் போகிறீங்களோ, அதே மாதிரி ஒரு ஒன்றா சேர்ந்து ஒரு புத்தகத்தை படிக்கிற ஒரு பழக்கத்தையும் உங்கள் எல்லாத்தோட குடும்பத்திலையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உருவாக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.